Welcome to விசாகாஈஸிலேனேங். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா சமன்பாட்டியல் theory of equations தான் பார்க்க போகிறோம். சரி வாங்க என்ன ப்ராப்ளம் பார்க்கலான்னு வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இப்போ இதில் நமக்கு இன்றைக்கி ஃபஸ்ட்டு ப்ராப்ளம் என்னென்னா ஒன் ப்ளஸ் டூ ஐ மற்றும் ரூட் த்ரீ ஆகியவை x power four minus three x power five minus five x power four plus twenty two x cube minus thirty nine x square minus thirty nine x plus one thirty five என்ற பல்லுறுப்புக்கோவையின் இரு பூஜ்ஜியமாக்களையும் பூஜ்ஜியமாக்கிகள் எனில் அனைத்து பூஜ்ஜியமாக்கிகளையும் கண்டறிக. ஸோ இதுதான் நமக்கு சம்மு. ஸோ ரெண்டு ரூட்ஸ் கொடுத்துருக்காங்க, ஒரு ஈக்குவேஷன் கொடுத்துருக்காங்க. ஈக்குவேஷன் கொஞ்சம் பெருசாக இருக்குது. ஸோ ஆக்சுவலாக ஈக்குவேஷன் வந்து சம்மில் வந்து x power six six five four three two one அடுத்தது ஒரு constant term. Okay okay sorry. சரி வாங்க ப்ராப்ளத்துங்களை பார்க்க. ஸோ நமக்கு ரூட் வந்து ரெண்டு ரூட் கொடுத்துருக்காங்க இல்லையா? ஸோ அப்போ ஃபஸ்ட்டு ரூட் வந்து ஒன் ரூட் வந்து என்னன்னு சொல்லியிருக்காங்கன்னா ஒன் ப்ளஸ் டூ ஐன்னு சொல்லியிருக்காங்க. இது நம்ம கொடுத்துருக்க ஒரு ரூட்டு. ஸோ இதை வச்சு நம்ம அனதர் ரூட் ஃபார்ம் பண்ணோம். அப்போ அனதர் ரூட் வந்து இதனோட conjugate one minus two i. ஓகேங்களா? ஸோ இதை நம்மளே எங்கேருந்து வந்துச்சுன்னா இதை வச்சு ஃபார்ம் பண்ணியிருக்கேன். இங்கே ப்ளஸில் இருக்குது, மைனஸில் வச்சுக்கணும். ஸோ இன்கேஸ் இங்கே மைனஸ் வந்துச்சுன்னா இங்கே ப்ளஸ், அதான் கான்ஜுகேட்டுன்னு சொல்லிட்டேன் ஓவரால். ஸோ இப்போ இதை வந்து ரெண்டுத்தையும் ஆட் பண்ணுவோம். So sum of the root sum of the root equal to so ரெண்டுத்தையும் ஆட் பண்ணுவோம். ஸோ ஆட் பண்ணால் plus term minus term cancel ஆகிடும், டூ வந்துடும். சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து product of the root. So product of the root ரெண்டு ரூட்டையும் ஆட் பண்ணணும். ஸோ மல்டிப்ளை பண்ணணும். மல்டிப்ளை பண்ணால் a square plus b square தான். அப்போ ஒன் ஸ்கொயர் அப்படின்னா a square a square plus b square தான், டூ ஸ்கொயர் ஈக்குவல் டு ஃபைவ்னு வந்துடும். ஸோ இதான் product of the equation. So next வந்து குவாட்ராட்டிக் பாலினாமியல் ஃபார்ம் பண்ணணும். குவாட்ராட்டிக் பாலினாமியல் ஃபார்ம் பண்ணால் அதுக்கு ஃபார்முலா நமக்கு தெரியும். எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஷார்ட்டாக எழுதுகிறேன் sum of the roots into x plus product of the root. So இது வந்து குவாட்ராட்டிக் பாலினாமியலோட ஃபார்முலா. ஸோ இப்போ இதில் எல்லாத்தையும் சப்ஸ்டியூட் பண்ணால் x square minus sum of the root வந்து நமக்கு two minus two x minus product of the root வந்து ஃபைவ் ஸோ இது வந்து ஒரு ரூட்டு. நெக்ஸ்ட் வந்து இன்னொரு ரூட் நமக்கு ரூட் த்ரீன்னு ஒரு ரூட் சொல்லியிருக்காங்க சம்மில், அதை வச்சு ஃபார்ம் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ அப்போது ஒன் ரூட் ஃபஸ்ட்லேருந்தே பண்ணுற மாதிரி இருக்கும். முன்னே one root equal to root three. ஓகேங்களா? ஸோ இப்போ அனதர் ரூட் ஃபார்ம் பண்ணணும். Another root equal to minus root three. ஓகேங்களா? So next sum of the root equal to ரெண்டுத்தையும் ஆட் பண்ணால் ஜீரோன்னு ஆகிடும், ப்ளஸ் டேர்ம் ஆன்சர். நான் ஷார்ட்டாக எழுதிருக்கேன். Product of the root equal to minus three, அதாவது root three root three multiply பண்ணால் வெறும் three, plus into minus minus, product of the root. Next quadratic polynomial எடுத்துக்கணும். பாலினாமியல் வந்து நமக்கு ஆல்ரெடி தெரிஞ்சதுதான், x square minus sum of the root into x plus product of the root. So அப்போ x square minus zero x minus three. அப்போ ஓவரால்னா x square minus three. So இதுதான் இதனோட இன்னதர் அனதர் ரூட்டு. ஆக்சுவலாக இந்த சம்மில் பவர் நமக்கு இங்கே ஈக்குவேஷன் கொடுத்துருக்காங்கல்ல, ஸோ இதில் வந்து நமக்கு ஆறு ரூட்ஸ் இருக்குது. ஓகேங்களா? ஏன்னா பவர் சிக்ஸ் இருக்கிறதுனால ஆறு ரூட்ஸ் இருக்குது. ஸோ ஆறு ரூட்ஸில் நம்ம ரெண்டு ரூட், இங்கே ரெண்டு ரூட் க கண்டுபிடிச்சிருக்கோம், இங்கே ரெண்டு ரூட் கண்டுபிடிச்சிருக்கோம். ஸோ இது நமக்கு தெரிஞ்சிச்சு. பேலன்ஸ் இன்னும் ரெண்டு ரூட்டை தான் நம்ம கண்டுபிடிக்கணும். அதை வச்சு தான் நம்ம ஆன்சர் போட போகிறோம். ஸோ இப்போ இது ரெண்டுத்தையும் சால்வ் பண்ணோன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ நம்ம கண்டுபிடிச்சல இந்த ரூட்டோட வேல்யூவும் இந்த ரூட்டோட வேல்யூவும் சால்வ் பண்ணால் நமக்கு இன்னொரு ரூட் கிடைக்கும். ஸோ ஃபேக்டர்ஸ் ஃபேக்டர்ஸ் என்னென்னா, ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்சது x square minus two x minus two, x square minus two x minus five into இன்னொரு root x square minus three. So இது ரெண்டையும் இப்போ நம்ம சால்வ் பண்ணணும். ஸோ ரெண்டுத்தையும் மல்டிப்ளை பண்ணுவோம். ஓகேங்களா? ஸோ ரெண்டுத்தையும் மல்டிப்ளை பண்ணால் x square into x square x power four, அடுத்தது எக்ஸ் ஸ்கொயர், அடுத்து x square in two x into x square வந்து two x cube two x cube அதேமாரி எக்ஸ் ஸ்கொயர் இன்ட்டு த்ரீ வந்து minus three x square. So இங்கேருந்து பெருக்கும், அதான் x square into x square x power four, x square into minus three three x square. அடுத்தது minus two x into x square வந்து minus two x cube, two x minus three வந்து my plus six x minus five x square minus fifteen. So இதை சிம்பிளிஃபை பண்ணிடலாம். அப்போ எக்ஸ் பவர் ஃபோர், வேறு எங்கே எக்ஸ் க்யூப் இருக்குன்னா மைனஸ் டூ எக்ஸ் க்யூபு. அது பண்ணால் இங்கே ஒரு மைனஸ் த்ரீ எக்ஸ் ஸ்கொயர், இங்கே ஒரு மைனஸ் ஃபைவ் எக்ஸ் ஸ்கொயரு. ஆக்சுவலாக இந்த இடத்துல ப்ளஸ் ஃபைவ், ஓகேங்களா? சாரி சார், இந்த இடத்துல ப்ளஸ் ஃபைவ் வரும். ஸோ இங்கேயும் ப்ளஸ் ஃபைவ் தான், சாரி ஒரு சின்ன கரெக்ஷன் பண்ணி. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அப்போது plus five x square minus three எக்ஸ்னால் plus two x square plus six x minus fifteen. So இந்த இது ஒரு ஃபேக்ட்ரி. இதை வச்சு தான் நமக்கு இங்கே ஈக்குவேஷன் சம்மில் கொடுத்துருக்காங்களே, இந்த ஈக்குவேஷனை சால்வ் பண்ண போகிறோம். ஓகேவா? அப்போ இந்த ஈக்குவேஷன் எழுதிக்கலாம். So x power six minus three x power five minus five x power four plus twenty two x cube minus thirty nine x square minus thirty nine x plus one thirty five. கொடுத்துருக்க ஈக்குவேஷன் இப்போ தான் நம்ம யூஸ் பண்ணுறோமே. கொடுத்துருக்க ஈக்குவேஷனை நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணல, இந்த ஈக்குவேஷனால் டிவைட் பண்ணுறோம். சரி, நான் இங்கே கொஞ்சம் தள்ளி எழுதிக்கிறேன். ஓகேவா? X power four minus two x cube plus two x square plus six x minus fifteen. ஓகேங்களா? இப்போது x squared into x power four x power six x squared into minus two x cube வந்து minus two x power five into two x square வந்து plus two x power four six x two x x square into six x plus six x cube minus fifteen x square. கீழே சிம்பிளாக மாற்றுங்க. ப்ளஸ் இருக்குது, minus plus minus minus plus. So இது ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் கேன்சல் ஆகிடும். இதை சிம்பிளிஃபை பண்ணலாம். X power five minus minus seven x power four minus four x twenty two into அப்போ சிக்ஸ்டீன் Plus sixteen x cube plus into minus தான். ஸோ ப்ளஸ் தான் வந்து. நெக்ஸ்ட் வந்து minus twenty four x square minus thirty nine x. இது இங்கே டவுன் பண்ணியிருக்கோம், அவ்வளோதான். ஓகேங்களா? Minus thirty nine x. So அப்போ நெக்ஸ்ட் என்ன பண்ணோம்? மைனஸ் எக்ஸால் மல்டிப்ளை பண்ணால் இப்போ எக்ஸ் பவர் ஃபோர் இன்ட்டுன்னா x power five plus two x power four minus two x cube minus six x square minus fifteen x. So இதை plus minus plus plus plus. So இது கேன்சல் ஆகிடும். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா nine x power four minus plus eighteen x cube minus eighteen x square minus fifty four x. இந்த இடத்துல ப்ளஸ் வரும், மைனஸ் அப்போ இங்கே minus fifty four x plus one thirty five. நான் இடம் இல்லைன்னு கீழே எழுதியிருக்கேன், ஆக்சுவலாக மேலே தான் எழுதணும். ஸோ அப்போ மைனஸ் நைனால் மல்டிப்ளை பண்ணால் எல்லாம் ஒரு ஒரே மாதிரி வரும். Minus nine x four plus eighteen x cube minus eighteen x square minus fifty four x plus one thirty five. So plus minus plus plus minus எல்லாமே கேன்சல் ஆகிடும், ஜீரோன்னு வந்துடும். ஸோ அப்போ அந்த ரிமைனிங் ஃபேக்டர் வந்து, ஸோ ரிமைனிங் ஃபேக்டர் கேட்டிருக்காங்க இல்லையா? ஸோ இப்போது ரிமைனிங் இந்த ரிமைனிங் ஃபேக்டர் வந்து ரிமைனிங் ஃபேக்டர் கேட்டிருக்காங்க. ரிமைனிங் ஃபேக்டர் என்னென்னா நமக்கு இங்கே கண்டுபிடிச்சது தான், இங்கே சால்வ் பண்ணலை இந்த இதுதான். So x square minus x minus nine. So இதை சால்வ் பண்ணும். சால்விங் ஒரு ஈக்குவேஷனை ஃபார்ம் பண்ணுவோம். X square minus x minus nine equal to zero, nine equal to zero. So இதை வந்து என்ன ஃபார்முலாவில் யூஸ் பண்ணுறோன்னா நம்ம எப்பயும் போல தான் யூஸ் பண்ணுறோம். X equal to minus b plus or minus root of b square minus four ac divided by two a. So இந்த ஈக்குவேஷனால் சால்வ் பண்ணுறோம். கொடுத்துருக்க இந்த இதை ஈக்குவேஷனால் சால்வ் பண்ணுறோம்.
ஸோ அப்போ ஈக்குவேஷனால் சால்வ் பண்ணணுன்னா இப்போ எக்ஸ் ஈக்குவல் டு பிங்கும்போது minus one minus into plus one plus or minus root of one square minus four into one into minus nine divided by two into one. So அப்போ சிம்பிளிஃபை பண்ண x equal to one plus or minus root of one plus thirty-six divided by two. இப்போ x equal to one plus or minus root thirty-seven divided by two. So இதுதான் அந்த கண்டுபிடிச்ச வேல்யூ. ஸோ அப்போ அந்த ரூட்ஸ் எல்லாம் என்னென்னு வருது? ரூட்ஸ் எல்லாம் என்னன்னா, ஃபஸ்ட்டு அவங்க சம்லேயே கொடுத்த ஒன் ப்ளஸ் டூ ஐ ஒரு ரூட், நம்ம எடுத்துகிட்டு ஒன் மைனஸ் டூ ஐ ஒரு ரூட்டு, அடுத்து சம்லேயே கொடுத்த ரூட் த்ரீ ஒரு ரூட்டு, அடுத்து மைனஸ் டூ ரூட் த்ரீ ஒரு ரூட்டு, அடுத்தது இப்போ நம்ம கண்டுபிடிச்சது x equal to one plus root thirty seven divided by two equal to one minus root thirty seven divided by root. So six roots வந்துச்சு, one two three four five six. So இதான் அவங்க கண்டுபிடிச்சி ஸோ அந்த சம்முக்கான சிக்ஸ் ரூட். ஓகேவா? ஸோ சம் ரொம்ப ஈஸியான சம் தான் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளாக புரிஞ்சிடும். பார்க்கறதுக்கு தான் சம்மு பெருசாக இருக்கும். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்த்தீங்கன்னா ஈஸியாக புரிஞ்சிடும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.